பொதுவாகவே தெய்வங்களை வழிபடும் பொழுது அம்மா, அப்பா, ஐயனே அப்படின்னு சொல்லி தான் வேண்டுவாங்க. ஆனா இந்த தெய்வத்தை எப்படி வழிபடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள மூதாட்டிகள், அதாவது பெரியவங்கள்லாம் இருப்பாங்க, அவங்கள உரிமையா ஆச்சி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த தெய்வத்தை பெரியாச்சி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம அதே பாசத்தோட வழிபடவும் செய்வாங்க. ஆமாங்க, இன்னைக்கு பேச்சியம்மனுடைய வரலாறை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பேச்சியம்மனுக்கு பெரிய ஆச்சின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. பேச்சியம்மன் எல்லாருக்குமே ஒரு பாதுகாவலராக தான் இருக்காங்க. முக்கியமா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பா இருக்காங்க. கர்ப்பமா இருக்கிற பெண்கள் 10 மாதமும் ஆரோக்கியமா இருக்கணும், சுகப்பிரசவத்துல குழந்தைய பெத்தெடுக்கணும், குழந்தை எந்த குறையும் இல்லாம ஆரோக்கியமா பிறக்கணும்னு இந்த பேச்சியம்மன்ட்ட தீவிரமா வேண்டிப்பாங்களாம். சொல்ல போனா பேச்சியம்மனை யாரும் கடவுளா பார்க்கல, அவளை ஒரு பெரிய ஆட்சியாகவும் வயதான மூதாட்டியாகவும் தான் பார்க்கறாங்க. பேச்சியம்மன் பார்க்கறதுக்கு பயங்கரமான உருவத்தோட கையில ஒரு குழந்தையை ஏந்திக்கிட்டு தொடையில தன்னோட இன்னொரு கைனால ஒரு பெண்ணோட வயித்த கீறின நிலையிலையும் கால் பாதத்துல ஒரு மனுஷனை மிதிக்கிற மாதிரியான ஒரு பயங்கரமான தோற்றத்தை கொண்டவள் தான் இந்த பெரிய ஆச்சி என்ற பேச்சியம்மன். பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் அவளை வணங்குறவங்களுக்கு கருணை காட்டி உதவி செய்வா. எல்லா கோயில்லையுமே அவளுக்கு காவலனா மதுர வீரன் தான் காட்சி தராரு. சரி, இந்த பேச்சியம்மன் ஏன் வித்தியாசமான தோற்றத்துல இருக்காங்க? எதனால இப்படி இருக்காங்க? எப்படி பூமிக்கு வந்தாங்க? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்றதை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு காலத்துல பாண்டிய நாட்டை சேர்ந்த வல்லராஜான்னு ஒரு மன்னன் இருந்தான். அவனோட ஆட்சியில எல்லாரையுமே கொடுமைப்படுத்தினான். மக்களுக்கும் சரி முனிவர்களுக்கும் சரி பெரும் தொல்லையா தெரிஞ்சான். அந்த மன்னன் ராட்சசர்களையும் அசுரர்களையும் அவனோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்தான். அதனால அவனை யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியல. அதே நேரத்துல அவனுக்கு துணையா இருந்த அரக்கர்கள் மற்றும் அசுரர்கள் தங்களை பாதுகாத்துக்க பெரிய ஆட்சி என்ற பேச்சியம்மனை தான் வழிபட்டு வந்தாங்க. இப்படி வாழ்ந்துட்டு செங்கோல் ஆட்சியை நடத்தி வந்த வல்லராஜாக்கு அவனோட கொடுமைகளை தாங்க முடியாத ஒரு முனிவர் சாபத்தை கொடுத்தாரு. அது என்ன சாபம்னா, அந்த மன்னனுக்கு குழந்தை பிறக்கும் போது குழந்தையோட உடல் ஒரே நாள்ல பூமியை தொற்றுச்சுன்னா அந்த மன்னன் அழிஞ்சு போயிடுவான்.
அவனோட நாடும் அழிஞ்சிடும். அவனோட குழந்தையே அவனுக்கு மரணத்தை தேடி தருது. அப்படி அந்த குழந்தையோட உடம்பு ஒரு நாள் முழுவதும் பூமியில படலைனா மன்னன் உயிர் வாழ்வான்னு முனிவர் சாபம் கொடுத்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரி மன்னனுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. என்னென்னமோ வைத்தியம் பார்த்து தன் மனைவிய கர்ப்பமாக வச்சான். பிரசவ நேரம் நெருங்குச்சு. முனிவர் கொடுத்த சாபத்தினால மன்னன் பயத்தோட தெரிஞ்சான். ஆனா விதிப்படி அவன் அழியணும் அப்படின்றதுனால மன்னனுக்கு பாதுகாப்பா இருந்த அசுரர்கள் அரக்கர்களை அடக்கி வச்சுக்கிட்ட பெரிய ஆச்சி அந்த மன்னனோட நாட்டிலேயே வயசான பெண்மணி உருவத்துல நடமாடிட்டு இருந்தா. அப்போ இருக்கிற காலகட்டத்துல கிராமத்துலலாம் பிரசவம்னா யாரும் ஹாஸ்பிட்டலை தேடி போக மாட்டாங்க. அங்க வயசான அனுபவசாலியான திறமையான மூதாட்டிகள்லாம் இருப்பாங்க. அந்த மூதாட்டிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கர்ப்பமா இருக்கிற பெண்களை பார்த்து எப்போ குழந்தை பெத்துக்குவாங்க அப்படின்றத கரெக்டா கணிச்சு குழந்தை நல்லபடியா வெளியே வரணும்னு வயிற்றுல எண்ணெயை தடவி உருவி விட்டு சுகப்பிரசவத்துல பெத்துக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வந்தாங்க. அந்த மூதாட்டிகளுக்கு அனுபவம் ஜாஸ்தி அப்படின்றதுனால அவங்களோட அறிவுரைய ரொம்பவே கவனமா பின்பற்றி வருவாங்க. அப்படிதான் இந்த வயதான மூதாட்டி போல் மாறிய பெரிய ஆட்சியும் செஞ்சிட்டு இருந்தாங்க. மன்னனின் மனைவிக்கு பிரசவ வலி வந்துச்சு. வலியால துடிச்சாங்க. மன்னனுக்கு என்ன செய்யன்னே தெரியல. தன்னோட படையாட்களை அனுப்பி பிரசவம் பாக்குறதுக்கு ஒரு துணைய கூட்டிட்டு வர சொன்னான். மன்னனோட குணத்துக்கு யாருமே முன் வரல. பிறக்கிற குழந்தை நல்லா இருக்கணும், நாமளும் அழிய கூடாதுன்னு நினைச்சு மன்னனே தம் மனைவிக்கு பிரசவம் பாக்குறதுக்கு ஒரு ஆச்சிய கூட்டிட்டு வர தேடி போனான். ஆச்சிய தேடிட்டு இருக்கும்போது மன்னன் முன்னாடி வயதான மூதாட்டி தோற்றத்துல இருந்த பெரிய ஆச்சி வந்து நின்றா. அவ ஒரு தெய்வ பிறவின்னு தெரியாம அவட்ட மன்னன் உதவி கேட்டான். பெரிய ஆச்சியும் உதவி செய்ய முன் வந்தாள். அப்போ மன்னன் குழந்தை பிறந்த உடனே பூமியில உடல் படாம பாத்துக்கணும் அப்படின்னு மன்னன் சொன்னான். அப்படி பாத்துக்கிட்டா ஏராளமான பொன் மற்றும் பொருள் தருவதா வாக்கு கொடுத்தான். குழந்தையும் நல்லபடியா பிறந்துச்சு. ஆனா குழந்தைய கீழே வைக்காம தன் மடியிலேயே வச்சு உட்கார்ந்திருந்தா. ஒரு நாள் முழுமையா முடிஞ்சிருச்சு. மன்னன் பேரானந்தமா சந்தோஷமா வந்து தன் குழந்தைய கேட்டான். ஆனா பெரிய ஆச்சி, முதல்ல நீ சொன்னதை செய்யி, எனக்கு சேர வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடு அப்படின்னு கேட்டா.
அப்போதான் குழந்தைய கொடுப்பேன்னு நிபந்தனை போட்டா. ஆணவம் பிடிச்ச மன்னன், வயசான மூதாட்டி தானே, நம்மள என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஏளனமா நினைச்சு, அதெல்லாம் ஒன்னும் கொடுக்க முடியாது, குழந்தைய ஒழுங்கு மரியாதையா குடு, இல்லைன்னா உன்னைய கொன்னுடுவேன்னு மிரட்டி தன் வாளை உருவினான். இதனால் ஆத்திரம் அடைந்த பெரிய ஆச்சி 4 கைகளுடன் கோரமான உருவத்தோட பயங்கரமான கண்களோட தன் சுய உருவை காட்டினாள். ஒரு கையில குழந்தைய உயர்த்தி பிடிச்சு இன்னொரு கையில மன்னனின் மனைவியை தூக்கி தன் தொடையில் வைத்து வயித்தை கிழிச்சு உள் பாகங்களை கிழித்து தின்றாள். வாளுடன் வந்த மன்னனை காலடியில் தள்ளி மிதித்து கொன்றாள். மன்னனின் படையாட்களை தன் அடிமைகளான அசுரர்கள் துரத்தி கொன்றார்கள். செங்கோல் மன்னனின் வம்சம் அழிந்தது. ஆக்ரோஷமாக நின்றவளை கைகூப்பி வணங்கிய மக்கள் கோபத்தை தணிச்சு காப்பாற்றும்படி கேட்டுக்கிட்டாங்க. அவளும் தானே காளியின் அவதாரம் அப்படின்னு சொல்லி, இனிமே என்னை வணங்குவோருக்கு அருள் கொடுத்து காப்பேன் எனவும், கர்ப்பிணி பெண்களுக்கு முழு பாதுகாவலராகவும் குழந்தைகளை ஆரோக்கியமாக பெற வைப்பேன் எனவும் வாக்கு கொடுத்தாள். இந்த மாதிரி தன்னை அடையாளம் காட்டி கொண்டவள் பல கிராமங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் கிராம தேவதையாகவும் நகரப்புறங்கள்ல நகர மக்கள் வணங்கக்கூடிய பேச்சி அல்லது பெரிய ஆச்சி அம்மனாகவும் விளங்கி வருகிறாள். ஆடி மாதத்துல அதிகமா பேச்சியம்மனை தான் வழிபடுறாங்க. குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் பேச்சியம்மன் கோயிலுக்கு போய் பேச்சியம்மனை வணங்குனா கண்டிப்பா சுகப்பிரசவத்துல குழந்தைய பெற்றெடுப்பாங்க. அந்த குழந்தையும் ஆரோக்கியமா பிறக்கும் அப்படின்னு இப்போ வர நம்பிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பிறந்ததும் தொட்டில்ல போட்டு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல பேச்சியம்மனுடைய சன்னதிக்கு எடுத்துட்டு போய் குழந்தைய அவளோட சன்னதியில போட்டு மறுபடியும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து மற்ற சடங்குகளை செய்யறாங்க. குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு காது குத்துறதாகவும் மொட்டை போடுறதாகவும் இந்த பேச்சியம்மன்ட்ட தான் வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிறது மட்டும் இல்லாம அவளோட ஆலயத்திலேயே இந்த நேர்த்தி கடனை செய்யறாங்க. பேச்சியம்மனை மாரியம்மனுடைய அவதாரமாகவும் பார்க்கறாங்க. கிராமப்புறத்துல உள்ள சில கோயில்ல பேச்சி அம்மனுக்கு மிருக பலிகள் தர்றாங்க. ஆனா நகர்ப்புறத்துல பேச்சி அம்மனுக்கு சுத்த சைவ பிரசாதங்களையே படைக்கிறாங்க. இதுவரை கர்ப்பிணிகளுக்கும் பிறக்கும் குழந்தைகளுக்கும் காவல் தெய்வமாய் திகழும் பேச்சியம்மனின் வரலாறு கேட்டீர்கள். இதே மாதிரி மற்றொரு கதைக்களத்துடன் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.